வதம் செய்து விடுவதென்று தீர்மானித்தார்கள். மறுநாள் விடிந்ததும் கீச்சகன் திரௌபதியை பார்த்து, சைரந்தரி, அரசனுக்கு எதிரில் உன்னை நான் கீழே தள்ளி காலால் உதைத்தேன். உனக்கு ஒரு ராட்சசனும் முன்வரவில்லை. பெயருக்கு மாத்திரம் இந்த விராடன் மத்ஸ்ய தேசத்து அரசன். உண்மையில் சேனாதிபதியாகிய நான் தான் அரசன் என்று அறிவாய். என்னை சுகமாக வந்து அடை. நீ மகாராணியைப் போல எல்லா போகங்களையும் அடைவாய். உனக்கு நான் தாசனாக இருப்பேன் என்று மறுபடியும் காமதுரனாகி வற்புறுத்தினான். திரௌபதி அவனுக்கு இணங்கிவிட்டதாக காட்டிக்கொண்டு, கீச்சகா, நான் சொல்லுகிற வார்த்தையை உண்மையாக நம்பு. என்னுடன் நீ சேர்வது உன்னுடைய தோழர்களுக்காவது சகோதரர்களுக்காவது அறியக்கூடாது. நான் பழிக்கு பயந்தவள். யாருக்கும் தெரியாமல் ரகசியத்தை காப்பாற்றுவதாக சபதம் செய்தாயானால் உனக்கு நான் வசப்படுவேன் என்றாள். கீச்சகன் மகிழ்ச்சி பரவசமாகிவிட்டான். அவள் இருக்கும் வீட்டுக்கு தனியாக தான் வருவதாக ஒப்புக்கொண்டான். நடன சாலையில் பகலில் பெண்கள் நர்த்தனம் பழகுகிறார்கள். இரவில் அவர்கள் இருக்குமிடத்திற்கு போய்விடுகிறார்கள். அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். இரவு அந்த இடத்திற்கு வந்து சேர். நான் கதவுகளை திறந்து வைத்து அங்கேயே படுத்திருப்பேன். அவ்விடத்தில் நான் உனக்கு உடன்பட்டவளாவேன் என்றாள் திரௌபதி. கீச்சகன் ஆனந்தத்தில் மூழ்கினான். அன்றிரவு ஸ்நானம் செய்து நிறைய அலங்காரங்கள் செய்து கொண்டு கதவை தாழ்பால் போடாமல் திறந்து வைக்கப்பட்டிருந்த நர்த்தன சாலைக்குள் யாருக்கும் தெரியாமல் மெதுவாக பிரவேசித்தான். ஒரு கட்டிலில் யாரோ படுத்திருப்பதாக காணப்பட்டது. இது சௌரந்திரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினான். கட்டிலண்டை இருட்டில் சென்றான். கட்டிலின் மேல் மெல்லிய ஒரு வெண்பட்டு வஸ்திரம் தரித்துக்கொண்டு படுத்திருந்த பீமசேனனை சைரந்தரி என்று எண்ணி கையால் மெதுவாக தொட்டான். உடனே பீமன் எழுந்து சிங்கம் மானை பிடிப்பதைப் போல கீச்சகனை பிடித்து கீழே தள்ளினான். இருட்டில் இருவருக்கும் மல்யுத்தம் நடந்தது. இவன் சைரந்திரியின் கந்தர்வர்களில் ஒருவன் என்றே கீச்சகன் எண்ணினான். கீச்சகனும் பீமனைப் போலவே மிக்க பலசாலி. அந்த காலத்தில் பீமன், பலராமன், கீச்சகன் மூவரும் மல்யுத்தத்தில் சமமான புகழ் பெற்றவர்கள். வாலி சுக்ரீவர்களுக்கிடையில் யுத்தத்தைப் போல் பீமனுக்கும் கீச்சகனுக்கும் போர் நடந்தது. முடிவில் பீமன் கீச்சகனை கொன்று அவன் உடலை கசக்கி ஒரே உருண்டை பிண்டமாக்கிவிட்டு திரௌபதியிடம் விடை பெற்றுக்கொண்டு விரைவாக மடப்பள்ளிக்கு சென்று ஸ்நானம் செய்து சந்தனம் பூசிக்கொண்டு திருப்தியுடன் படுத்துக்கொண்டான். திரௌபதி நர்த்தன சபை காவலாளிகளை எழுப்பி, கீச்சகன் என்னை இம்சிக்க வந்தான். என்னுடைய நாதர்களான கந்தர்வர்கள் கீச்சகனை வதம் செய்து விட்டார்கள். அதர்ம வழியில் ஆசை கொண்ட உங்கள் சேனாதிபதி கந்தர்வர்களால் கொல்லப்பட்டு இறந்து கிடப்பதை பாருங்கள் என்று சொல்லி உருவம் தெரியாத சவமாக கிடக்கும் கீச்சகனை காண்பித்தாள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.